இளைய தளபதி விஜய் நடிப்புல வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் திரைப்படம் இன்னைக்கு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்குங்க. என்னதான் இந்த படத்துக்கு ஆரம்பத்துல பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் போக போக கலவையான விமர்சனங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. என்னதான் கலவையான விமர்சனங்களா இருந்தாலும் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லா தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல விஜய் நடிக்கிறது தாங்க. ஸோ இப்ப இந்த படத்துல அரசியல் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அரசியல் நிறையவே இருக்கு. அது காட்சிகள்ல இல்லைங்க, எல்லாமே சைலண்டான சம்பவம் தாங்க இதுல அரசியல்ல பேசியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திரைப்படத்துல விஜயை தவிர பல முக்கியமான பிரபலங்களும் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்தா கூட ஏஐ தொழில்நுட்பத்தை மூலியமா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன், Prashanth, பிரபுதேவா இப்படி நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அதுலயும் சிவகார்த்திகேயன் கடைசியா தான் வராரு. ஸோ இதுல தாங்க பல அரசியல்லாம் கலந்துருக்கு. நம்ம விஜய் இந்த படத்துல பயன்படுத்தி இருக்கிற காரோட நம்பர் பிளேட்ல வந்து பாத்தீங்கன்னா CM 2026 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். இதை வச்சு பார்க்கும் பொழுது 2026ல சிஎம் ஆக போறாரு விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம செய்கை மூலியமா சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் கடைசியா சிவகார்த்திகேயன் வராரு இல்லையா, அவர் கையில விஜய் தன்னோட துப்பாக்கிய ஒப்படைக்கிறாரு. நம்ம சிவகார்த்திகேயன் வந்து விஜயை பார்த்து உங்களுக்கு இதை விட முக்கியமான வேலை இருக்கு, உங்க இடத்த நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு டைலாக் வேற சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் விஜயோட இடத்த நிரப்ப போறது ஒண்ணு சிவகார்த்திகேயன், அப்படி இல்லைன்னா தனுஷ், அப்படி இல்லைன்னா சிம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சிவகார்த்திகேயன் தான் விஜயோட இடத்த நிரப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விஜய்க்கு முக்கியமான வேலை அப்படிங்கிறது வந்து அரசியல் தாங்க. அதை தான் சிவகார்த்திகேயனை விஜய் கிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிற மாதிரி கிளைமேக்ஸ்ல முடிஞ்சிருக்கு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.